முதல்ல கேப்டன் அவர்களும் துணைவியா இருக்கும் அவருடைய இரண்டு மகன்களுக்கும் எனக்கு என்னுடைய என்னோட சின்சியர் கண்டலன்ஸஸ் தெரிவித்துக்கிறேன் அதாவது சினிமா தெரியாதவங்க வெளியில் இருக்கிறவங்க என்கிட்ட அடிக்கடி கேட்டுக்க கேள்வி எதுக்கு அவர் பேர் கேப்டன் வச்சிருக்காங்க எல்லோரும் கூப்பிடுறாங்க அவர் கப்பலில் இருக்காரா இல்லை நான் கிரிக்கெட் டீமாக ஸ்போர்ட்ஸ் டீமுக்கான்னு கேட்பார் மக்களின் அதாவது வெறும் தமிழக மக்கள் இங்க மட்டும் இல்ல உலகெங்கும் இருக்க அனைத்து இடத்திலும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உண்மையான ஒரு தலைவர் நல்ல ஒரு மனிதர் அதுதான் எந்த கேப்டன் எல்லாரும் மனசுக்கு இடம் பிடித்தவர் அந்த கேப்டன் எங்களுடைய கேப்டன் வீட்டுக்கு போனா சாப்பிட்டீங்களா முதல்ல கேள்வியே சோர் போடாம கிடையாது யாருக்காவது மருத்துவ உதவின்னு போனா முதல்ல அவர் வந்து உதவி செய்யறதே கேப்டன் தான் இதே டிசம்பர் மாதம் தான் நான் ஒரு வாட்டி உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது அவர் ஷூட்டிங்கை பக்கத்துல வச்சுட்டு தெரிஞ்சு ஞானவேல் சார் அவங்களோட ஷூட்டிங் தான் நினைக்கிறேன் கேமராமேன் கிட்ட சொல்றாரு போய் அந்த பண் தம்பி வந்து காசு எதிர்ப்பானு தெரியல ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஆப்ரேஷனுக்குலாம் எதனா உதவி செய்யணும்னா செய்யுங்க எதனா ஃப்ளைட்டில் கூட்டு போய் எதனா எங்கன்னா போய் எடுத்துகிட்டு போகணும்னா கூப்பிட்டு போயிட்டு வாங்க அவரோட ஷூட்டிங் இனிப்பாட்டு எல்லாம் வந்து நல்லா இல்லையா எப்படி இருக்கேன் ஏது இருக்கேன் நிமிஷத்து நிமிஷம் தெரிஞ்சுக்கணும்னு மட்டும்தான் யோசிச்சிருக்காரு எல்லா நடிகர்களுக்காக இன்னைக்குமே அவர் வந்து அவைலபிளா இருந்திருக்காரு சினிமாக்கும் அரசியலுக்கும் நல்ல ஒரு முன் உதாரணமா இருந்தவர் எங்களுடைய கேப்டன் இன்னைக்கு நடி சங்கத்துக்கு தேர் வைக்கிறது இல்லாடுறது எல்லாமே வந்து தயவு செய்து அவரை அரசியல் பண்ணாம அவரை முழு மனசோடு ஏத்துக்கிட்டு பண்ணுங்க ஏன்னா அந்த சினிமாக்காரன் உழைச்சிருக்காரு இன்னைக்கு கடல்ல இருக்கு அன்னைக்கு கடல்ல இருந்து மீண்டி எடுத்துட்டு வந்தவர் ஏதோ எல்லாரும் வந்து பெரிய பெரிய டிகிரி சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட அவர் அவரோட புத்திசாலித்தனத்துல அவரோட உழைப்புல எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தினாரு கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு

மாதம் இன்னும் எடுத்துக்கும் தெரியல ஆனா ஒரே ஒரு சின்ன ஆறுதல் எங்க கேப்டன் மோக்ஷம் அடைஞ்சிருப்பார் நிச்சயமாக நல்ல always live கேப்டன் லவ் யூ